இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி பெற்றுள்ளது. ஐபிஎல் பனிரெண்டாவது சீசனின் ஐந்தாவது லீக் ஆட்டம் டெல்லி பெரோசா கோட்லா மைதானத்தில் நேற்று இரவு ஏழு மணிக்கு தொடங்கியது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோதியது. டாஸ் வென்ற டெல்லி அணி கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் பேட்டிங்கை தேர்வு செய்தார். அந்த அணியின் பிருத்வி ஷாவும் சிக்கர் தவானும் தொடக்க ஆட்டக்காரர்களாக இறங்கினர். பிருத்வி ஷா பதினாறு பந்தில் ஐந்து பவுண்டரியுடன் இருபத்தி நாலு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். அடுத்து இறங்கிய ஸ்ரேயாஸ் ஐயர் பதினெட்டு ரன்னில் ஆட்டமிழந்தார். அவரை தொடர்ந்து ரிஷப் பந்த் இறங்கினார். ரிஷப் பந்த் பதிமூன்று பந்துகளில் ஒரு சிக்ஸர் இரண்டு பவுண்டரியுடன் இருபத்தைந்து ரன்கள் எடுத்து வெளியேறினார். தொடர்ந்து இறங்கிய கோலின் இன்கிராம் இரண்டு ரன்னில் அவுட் ஆனார். அடுத்து இறங்கிய கீமோபால் டக் அவுட் ஆனார். ஒருபுறம் விக்கெட்டுகள் வீழ்ந்தாலும் தவான் நிலைத்து நின்று ஆடினார். அவர் அரை சதம் அடித்து அசத்தினார். அவர் ஐம்பத்தோரு ரன்னில் ஆட்டமிழந்தார். இறுதியில் டெல்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எட்டக்கூடிய இலக்கை துரத்தி களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அம்பத்தி ராயுடு ஐந்து ரன்களில் விக்கெட்டை இழந்து ஏமாற்றம் அளித்தாலும் மற்றொரு துவக்க வீரரான சேன் வாட்சன் நாற்பத்தி நாலு ரன்கள் எடுத்து நல்ல துவக்கம் கொடுத்தார்.
அன்னைக்கு.
இதனையடுத்து வந்த சுரேஷ் ரெய்னா முப்பது ரன்களும் தோனி முப்பத்தி ரெண்டு ரன்களும் மற்றும் கேதார் ஜாதவ் இருபத்தெட்டு ரன்களும் எடுத்து கை கொடுத்ததன் மூலம் பத்தொன்பதாவது ஓவரின் நாலாவது பந்தில் இலக்கை அடைந்த சென்னை அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி பெற்று இந்த தொடரில் தனது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தது. இந்நிலையில் சென்னை அணியுடனான தோல்வி குறித்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் அவர்கள் பேசும்போது பிட்ச் மிகவும் மோசமாக இருந்ததாக வேதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சொல்லும்போது, பிட்ச் மிகவும் கடினமாக இருந்தது. பொதுவாக நான் எப்பொழுதும் சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்ள திணறமாட்டேன். ஆனால் இன்றைய போட்டியில் என்னால் சுழற்பந்துகளை எதிர்கொள்ளவே முடியவில்லை. அதேபோல் எங்கள் அணியில் சிறந்த பேட்ஸ்மேனான ரிஷப் பண்டும் பேட்டிங்கின் போது சிரமப்பட்டுள்ளார். பத்து பதினைந்து ரன்கள் குறைவாக எடுத்துவிட்டோம். அதேபோல் பவர் பிளே ஓவர்களில் சென்னை அணியை கட்டுப்படுத்தாமல் அதிக ரன்கள் விட்டு கொடுத்து விட்டோம். இது வெறும் இரண்டாம் போட்டி தான் என்பதால் இந்த தோல்வியை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த போட்டிகளில் சிறப்பாக செயல்பட முயற்சிப்போம் என்றார். மேலும் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்தவரை அவங்க நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இளம் வீரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக விளையாடுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அணியில் இருக்க ரிஷப் பண்ட் அவர்கள் போன மேட்ச்ல அற்புதமாக விளையாடி இருந்தார். இந்த மேட்ச்ல கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பந்தில் இருபத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காரு. அவர் வந்து ஐபிஎல் போட்டியில் எப்படி விளையாடணுமோ அப்படி அற்புதமாக விளையாடுறாரு அப்படின்னே சொல்லலாம்.
மேலும்.
நேற்றைய தோல்வி குறித்து, அதாவது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட தோல்வி குறித்து உங்களோட கருத்து என்ன, எதனால அவங்க தோத்துருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.